நேற்று என்ன பார்த்தோம் என்றால், guarding the deposit of faith அப்படிங்கிற ஒரு பணி ஒவ்வொரு குருவானவருக்கும் ஒரு கத்தோலிக்கருக்கும் தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் அதில் கடமைப்பட்டு சம்பளம் வாங்கி செயல்படக்கூடியவர்களாக இருப்பவர்கள் குருக்கள். பொது நிலையில அதுக்கான சம்பளம்லாம் அது மாதிரி ஒரு கமிட்மெண்ட் இல்லை, அதனால அவர்களை மறந்து விடுகிறார்கள். அது ஒரு சைடு விட்டுருவோம். இப்போ அந்த குருக்கள் இந்த பணியை செவ்வனை செய்யக்கூடிய குருக்களுக்கு பரிசு தருவது குறித்து நேற்று பார்த்தோம். இன்று என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், பிரேஸ் த லார்ட் சொல்லக்கூடாது என்று சிசிசியில் எங்கே கூறியிருக்கிறது என்று அந்த குரு கேட்டார் அல்லவா, அதுக்காக பார்க்க இருக்கிறோம். பாருங்க, நேற்றே பார்த்தோம். என்ன பார்த்தோம் என்றால், இந்த சிசிசி என்பது 1986 ஜோசப் ராட்சிங்கர், கர்தினால் ஜோசப் ராட்சிங்கர் அவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. வாசி காட்டுகிற அந்த இடத்தை. In 1986, I entrusted a commission of 12 cardinals and bishops chaired by Cardinal Joseph Ratzinger with the task of preparing a draft of the catechism requested by the Synod Fathers. அப்படி போகுது இந்த இடம் வந்து மட்டும் 1986 ஒரு கமிஷனை கூட்டி அங்கே கொடுக்கிறார். 1985, அதாவது in this spirit on January 25th, 1985, I convoked an extraordinary assembly of the Synod of Bishops for the 20th anniversary of the close of the council. பாருங்க, 1985 ஜனவரி 25ஆம் நாள் தான் இந்த சிசிசி குறித்து ஒரு முடிவெடுக்கிறார்கள். தேவையா, அதாவது போன்ற ஒரு நூல் தேவையா தேவையில்லையா என்ற ஒரு முடிவுக்கு வருகிறார்கள். இது ஏன் தேதியெல்லாம் சொல்கிறேன் என்றால், 1985 அருங்கொடை இயக்கம் என்பது சென்னையில் மட்டும் ஒரு 100 அல்லது ஒரு 200 பேர் அதிகபட்சம் இருக்கக்கூடிய நிலையில்தான் இருந்தது. அப்போதெல்லாம் பிரேஸ் த லார்ட் நம் திருச்சபையில் கிடையாது. இந்த கேள்வி கேட்ட குருவானவர் 2000 தான் அநேகமாக பிறந்திருப்பார். அதை 90s kids 80s kids எல்லாம் என்னமோ சொல்வார்கள் அல்லவா, அது மாதிரி 2K kids அது மாதிரிலாம் சொல்றார்கள் அல்லவா, இவரெல்லாம் 2K கிட்ஸாக இருப்பார். அதனால் இவருக்கு அந்த சூழ்நிலை தெரியாது. சிசிசி தயாரிக்கும் பொழுது 1985 குறிப்பாக திருச்சபையில் அவ்வளவாக பரவவில்லை.
அங்கும் இங்குமாக ஏதோ ஒரு அங்கங்க சிறு சிறு குழுக்கள் கூடுவார்கள். கான்க்ளேவ்னு நினைக்கிறேன், அதுக்கு செல் என்று அழைப்பார்கள். அந்த செல் அப்படின்னா ஒரு 4-5 பேர் அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய 4-5 பேர் கூடி ஒரு வீட்டில் ஜெபிப்பார்கள். அந்த ஜெபிச்சுட்டு அதான் கதவெல்லாம் மூடி கீடி உட்காந்து சொல்லி ஜெபிப்பார்கள். கதையை தூக்கிட்டு இது பண்ணிட்டு லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு. அப்போ கொஞ்சம் வேறு மாதிரி இருந்தது. அது வந்து அவங்க காலையில் ஒன்று, மத்தியானம் ஒன்று, சாயந்தரம் ஒன்றுன்னு 3 வேளை கூடுவார்கள், ஜெபிப்பார்கள். தூயாய் வரதா சொல்லிட்டு உளருவார்கள் இல்லையா, டங்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அது நம்ம வந்து உளறல், பிதற்றல் என்று எடுத்துக்கொள்ளலாம். பிதற்றல் தான் இன்னைக்கும் அது வந்து பிதற்றல் தான். ஏன்னா பொருளற்றது பிதற்றல். ஜெபம் சொல்லாதுன்னு Mathew 6 சொல்றார் அல்லவா இயேசு. அந்த பிதற்றல் மற்ற புறவனத்தார் போய் பிதற்றல் செய்யாதீர்கள் என்று சொல்வார். ஆனால் அது பிதற்றலாக அன்று இருந்தது. அப்போ ஒரு பெரிய அளவில் பிரேசலாலாம் திருச்சபைக்குள்ளர இல்லை குருக்கள்லாம் சொல்ல மாட்டாங்க. இன்னும் சொல்லப்போனால் ரகசிய கூட்டம் போல் நடந்ததுனால சில குருக்கள் கூட அதில் வந்து என்னன்னே தெரியாது. அந்த நிலைப்பாடு இருந்த பொழுது அந்த எழுதப்பட்ட நூல் தான் இந்த நூல். ஆனால் திருச்சபைக்கு இந்த அச்சுறுத்தல் இருக்கிறது என்று அன்றைய ஜோசப் ராட்சிங்கர் அவர்களுக்கு தெரியாது, போப்பாண்டவருக்கும் இரண்டாம் ஜான் பால் அவர்களுக்கும் தெரியாது. அதனால் அதை குறித்து இங்கே பேசல அவர்கள். அந்த இதுல என்ன ஒரு ஆங்கில வார்த்தையை நான் பயன்படுத்தி சொல்ல பார்க்கிறேன். என்னன்னா, the Pope said the church will become greater in spiritual riches and gaining the strength of new energies therefrom, she will look to the future without fear. Our duty is to dedicate ourselves with an earnest will and without fear to that work which our era demands of us. சரியா? That work which our era demands. அதுக்கு முன்னாடி என்ன சொல்லப்படுதுன்னா, for this reason the council was not first of all to condemn the errors of the time அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? The errors of the time. இதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, சிசிசி எழுதுறாங்க, அது எழுதுற நோக்கம் வந்து கண்டம் பண்ண இல்லை. எதை கண்டம் பண்ண? The errors of the time. The errors of the timeல தான் இது வருது. எது வருது? Praise the Lord. This is an error of this time, of this era. இந்த காலத்தில் வரக்கூடிய குறைபாடு தான் பிரேஸ் த லார்ட். ஆனால் இந்த நூல் எழுதப்பட்ட போது இந்த எரர் இல்லை. புரியுதா? இந்த எரர் இருந்தா தானே அதை அட்ரஸ் பண்ணிருப்பாங்க. இந்த எரர் இல்லை, thank God அப்படின்னு சொல்லலாம். அந்த எரர் இல்லாதனால என்னன்னா அதை பத்தி சொல்லலை. இது வந்து அவருக்கு புரிந்திருக்கணும். ஒரு குருவானவர் சாதாரணமாக புரிஞ்சிருக்கணும். என்ன புரிஞ்சுக்கணும்னா, சொல்லப்பட்டிருக்கிறதை வந்து மட்டும் கடைபிடிப்பேன் என்று சொல்வது என்பது பெந்தகோஸ்து பாணி, கத்தோலிக்க பாணி அல்ல. உதாரணத்திற்கு நற்கருணை. நற்கருணை என்ற வார்த்தை ஏன் திருவிவிலியத்தில் இல்லை? வேற என்ன வார்த்தை? கடவுளின் தாய். இது மாதிரி நிறைய விஷயங்கள் எதெல்லாம் நம்மளுக்கும் மற்ற சபைகளுக்கும் பிரச்சனையா வருதோ அந்த இடங்கள் எல்லாம் திருவிவிலியத்தில் தெளிவாக கூறப்படாததால் தான் அவர்கள் அதை பிரச்சனையாக கொண்டு வருகிறார்கள். அப்ப இந்த பிரச்சனை வரும்பொழுதெல்லாம், அதாவது தப்பறைகள் என்று சொல்லலாம், அதுக்கான தெளிவான வார்த்தைகள் திருவிவிலியத்தில் கிடையாது. அப்ப this has to be interpreted. நேற்று பார்த்தோம் இல்லையா, மிஸ் இன்டர்பிரேஷன்லாம் பார்த்து வந்தோம் இல்லையா? பை ஹூம், அதான் அடுத்த பிரச்சனை. யாரால் இன்டர்பிரேட் செய்யப்பட வேண்டும் என்றால் திருச்சபையால் இன்டர்பிரேட் செய்யப்பட வேண்டும். அப்படி இன்டர்பிரேட் செய்யப்பட்டு எழுதப்பட்ட நூல் தான் சிசிசி என்று பார்க்கிறோம். அப்ப அந்த சிசிசி எது வரைக்கும் அட்ரஸ் பண்ணணும்னா 1985 வரை உள்ள பிரச்சனைகளுக்கு மட்டும்தான் சிசிசி அட்ரஸ் பண்ணும், அந்த குறைபாடுகளை எடுக்கும். அதன் பிறகு அடுத்து வரக்கூடிய திருச்சங்கத்தில் தான் அதற்கு அடுத்த காலகட்டத்தில் வரக்கூடிய எரர்ஸ் ஆஃப் டைம் கரெக்ட் பண்ணி அந்த ஈரா மாறி வரும். அதுதான் அன்னை மரியாள் அவர்கள் பாத்திமா காட்சியிலும் மற்ற எல்லா இதுலையுமே அதுதான் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? சாராம்சம் என்னன்னா, நற்கருணை மீது நம்பிக்கை குறைந்து அந்த நம்பிக்கை இல்லாத நிலை என்று ஒன்று வரும் என்று பொருள்படும் விதத்தில் சொல்கிறார்கள். இந்த நற்கருணை மீது உள்ள நம்பிக்கை குறைவதுதான் ஸ்மோக் ஆஃப் சேட்டன் என்று சொல்கிறார்கள். சேட்டன் பொதுவாக சேட்டன் என்ன? சாத்தான். சாத்தான் என்ன செய்வான்? நெருப்புகள் தான் சுட்டரிப்பான். நெருப்பு உருவகம் தான் நெருப்பு. ஆனால் நெருப்பு, சாத்தானுடைய நெருப்பு திருச்சபை அழித்துவிடும் என்று சொல்வதற்கு பதிலாக சாத்தானுடைய புகை திருச்சபைக்குள் நுழைந்துவிடும் என்று ஏன் சொல்கிறார்கள்? நெருப்பை பயன்படுத்தாமல் என்றால், நெருப்பு என்றால் பார்த்த உடனே தெரியும் இது உயிருக்கு ஆபத்து என்று. புகை என்றால் அது ஆபத்தில்லாத போல் தெரியும், ஆனால் அதில் ஆபத்து இருக்கும். உதாரணத்திற்கு சிகரெட் குடிப்பார்கள். சிகரெட் குடிப்பவர்கள் அருகில் மற்றவர்கள் இருப்பார்கள். இவங்க என்ன நினைச்சிட்டு இருப்பாங்க, மற்றவங்க கூட இருக்கிறவங்க சிகரெட் குடிக்கிறவரை பார்த்து குடிக்காதீங்க, உங்க உயிருக்கு ஆபத்து அப்படிம்பாங்க. அப்படி சொல்றவங்களுக்கு இன்னொரு உண்மை தெரியல. என்ன தெரியலன்னா, சிகரெட் குடிக்கிறவங்களை விட அந்த பக்கத்துல உட்காந்துட்டு ஹின்னேல் பண்றாங்க இல்லையா, மூக்குவழியா அந்த புகையை, அவங்களுக்கு ஆபத்து அதிகம். அது தெரியாமல் அங்கே உட்காந்துருப்பாங்க. அவங்க என்னமோ அவர் சிகரெட் குடிக்கிறத தான் தப்பு செய்யறது மாதிரி பேசுவார்கள். இவர்கள் என்ன செய்யணும்? உயிரை காப்பாத்தினா அங்கேருந்து ஓடிடணும். நீ சிகரெட் குடிச்சா நான் இங்கே இருக்க மாட்டேன்னு ஓடி போடணும். அது போன்றுதான் இன்றைக்கு திருச்சபை நிலைமை. உயிரை எடுக்கக்கூடிய ஒரு ஜெபம் என்று தெரியாமல் பலர் அந்த ஜெபத்தை சொல்லும் பொழுது அவர்களுக்கு அங்கே ஆபத்து வருகிறது. தெரிந்து செய்தாலும் தெரியாமல் செய்தாலும் தப்பு தப்பு தான் என்று ஒரு சட்டம் இருக்கிறது அல்லவா? Ignorance of law is not an excuse அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன? Ignorance of law is not an excuse அப்படின்னா என்னன்னு நாளை பார்ப்போம்.